இது நீங்கள் பண்ணுற வேலை தானா அப்படின்னு பிரபலம் சொல்லியிருக்காங்களாம். அதே போல் மற்றொரு எவிக்ஷனும் நடந்திருக்கு. அது என்னென்னு வீடியோ கிளிப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனக்குள்ளே இருக்கக்கூடிய சிறுவனை ஒவ்வொருவரும் தொலைத்து விடாமல் இருக்கணும் அப்படின்றதான் ராணுவம் மூலம் நம்ம கற்க வேண்டிய பாடம் அப்படின்னு தோணுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ராணாவை மந்தபுத்திக்காரர் அப்படின்னு சமயங்களை நினைத்தாலும் அது ஒரு இயல்பு தானே. அனைவருமே முத்து போல புத்திசாலித்தனமாக இருந்துட்டா உலகம் சுவாரஸ்யமாக இருக்காது. ஒரு குழந்தை துருத்துருவென ஓடிக்கொண்டிருக்கும் போது தானே ஒரு வீடு உயிர் பெறுது. தனக்குள்ள இருக்கும் சிறுவனை ஒவ்வொருவரும் தொலைத்து விடாமல் இருக்கணும் அப்படின்னு தான் ராணுவம் மூலம் நம்ம கற்க வேண்டிய பாடமாக தோணுது. பிக் பாஸ் வீட்டில் அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் சிங்குச்சா என்கிற மாதிரி மஞ்சள் நிற கோட் ஷூட்டில் மங்களகரமாக வந்தார் விஜய் சேதுபதி. போட்டி உள்ளே வர ஒரு பதட்டம் இருக்கும். அப்புறம் அது பழகி ஃபைனல் வர இன்னொரு பதட்டம் ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நிலைமை தான் போட்டியாளர்களுக்குள்ள இருக்குதா அப்படின்னு இப்போ எல்லோரும் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் தமிழக அரசியலில் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய அளவில் சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து என்னடா இது இப்படிலாம் பண்ணுறாங்களே அப்படின்னு. அதே போல தான் இங்கே இருக்கக்கூடிய பிக் பாஸ் வீட்டில் விளையாடக்கூடியவர்களிடையே இருக்கக்கூடிய உறவும் வந்து உடற்பயிற்சியை முடிச்சுட்டு பசியுடன் வந்த முத்துவிற்கு பன்னீர் இல்லை. முந்தைய இரவும் இதே போல் அவருக்கு ஒரு பிரச்சனை நேர்ந்தது போல. எனவே இன்சார்ஜ் சவுண்டை அழைத்து, என்னது இது, ஒரு உணவுப் பொருளை சமமாக பகிர்ந்து தர வேண்டியதான பொறுப்பு உங்களுக்கு, உங்கள் கடமையில் இருந்து நீங்கள் தவறிட்டீங்க, மீறிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு எப்படி வந்து இப்படி சொன்னாதான் அடுத்த முறை மறக்காமல் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. உணவு பழக்கம் உள்ளவர்களுக்காக எடுத்து வைக்கப்படக்கூடிய உணவை நான்வெஜ் சாப்பிடுபவர்கள் தவிர்க்கலாம். சிறுபான்மை சமூகத்தை எப்போதுமே மறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சமூக விழிப்புணர்வு செய்தியையும் இதில் கலந்துதான் முத்துவினுடைய திறமைன்னு. சண்டை போட்டாலும் சௌந்தர்யாவினுடைய மனது ஆறி இருக்கும். ஒருவன் பசியோடு விலகி போனால் அதை விடவும் மனதை வேதனைப்படுத்தும் விஷயம் இன்னொன்று இருக்குமா? பசிக்கிறவங்க சாப்பிடணும்னு நினைச்சேன், இது தப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கிறாங்க. தப்பும் பண்ணிட்டு சத்தமும் போடாத, இதை நீ பிரித்து வச்சிருக்கணும், அதுக்குத்தான் இன்சார்ஜ் அப்படின்னு முத்து அழுத்தமாக வாதிடவே கண்ணீரோடு விலகி போயிருக்காங்க சௌந்தர்யா. பன்னீருக்கு இப்படி ஒரு பஞ்சாயத்தா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. வீட்டுக்குள்ள வந்த விசே ரயான் தவிர எல்லோரும் உட்காருங்க அப்படின்னு சொன்னதற்கு காரணம் பச்சை கலரு. வடிவேலு ஒரு படத்துல வருவார் தெரியுமா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வீசே வந்து பார்த்தோன்னா ஆரம்பிக்க, அதற்கப்புறமாக என்ன இருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு பெரிய லெஜெண்டு, அவர் கூட உங்களை கம்பேர் பண்ணால் ஏன் வந்து காண்டாவுறீங்க அப்படின்றதற்கு பேர் உருட்டு அப்படின்றதெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. டிடிஎஃப் டாஸ்கில் விளையாடிய அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்த விஜய் சேதுபதி இரத்த காயம், அதற்கப்புறம் ரணக்காயமான விஷால், அருண், ரயான் ஆகியோரை தனியாக விசாரிச்சிருக்கிறாரு. நண்பருக்காக உருகிய அருணின் சென்டிமெண்ட் கதையை கேட்டிருக்கிறாரு. ராணம் எழுந்தபோது பலத்த கைத்தட்டல் அதற்கப்புறம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் கிண்டல் அடிச்சிருக்காரு, அழகியாரே செட்டிங்கா அப்படின்ற மாதிரி. அப்படியெல்லாம் இல்லை சார் அப்படின்னு ராணவ் தயங்கி சிரிக்க, நான் உங்களை நம்பவே போகிறதில்ல, அப்புறம் ஏன் இப்படி ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னு கலாய்ச்சிருக்கிறாரு. ராணவிற்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது என எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு கேட்க அந்த கேள்வியை சௌந்தர்யாவுக்கு புரியாதது நல்ல காமெடி. காது சரியாக கேட்கலன்னு சமாளிச்சிருக்கிறாங்க சௌந்தர்யா. யாருக்கு டிக்கெட் கிடைக்கக்கூடாதுன்னு வில்லங்கமான கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து பார்த்தோன்னா பதில் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, ராணவின் பெயரை சொன்னாங்க மஞ்சரி அவர்கள். என் நண்பன் விஷால் ஜெயிக்கும் நினைச்சேன் அப்படின்னு ராணவ் சொல்ல, அதை அவரே நம்ப மாட்டார்னு பங்கமாக கலாய்ச்சிருக்கிறார் விசே. அருண் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, நான் ராணவ் கிட்ட இருந்து பேச ஆரம்பிச்சிருக்க கூடாது, அதான் எல்லாரும் அந்த மூடில் இருக்கீங்க, நான் கேட்டது புரியலையா அப்படின்னு வழக்கம் போல கடுப்பை காட்ட ரொம்பவே பம்மி அமர்ந்துட்டாராம் அருண் அவர்கள். ஒரே வாக்கியத்தில் நறுக்குன்னு பதில் சொன்னால் விசேவிற்கு பிடிக்கிறது அப்படின்றத கற்றுணர்ந்தவர்கள் தீபக் மஞ்சரி போனவங்க. சற்று நீட்டி முழக்கினாலும் முத்து சொல்வது சுவாரஸ்யமாக இருக்கிறது அப்படின்றதுனால விஜய் சேதுபதி அவர்கள் சகிச்சுக்குவார். முத்து எப்படியும் ஃபைனல் போயிடுவார், மக்கள் ஓட்டு போடுவாங்க, அவருக்கு எதுக்கு டிக்கெட் அப்படின்னு பவித்ரா சொன்னது ஒரு வகையில் நியாயமே ஏமா என்பது மாதிரி தலையில் அடிச்சு கொண்டாரு முத்து. ஜெயிக்காமலேயே ஓட்டு கேட்குறான், ஆடாம ஜெயிச்சிட்டோமே பாட்டு மாதிரி அப்படின்னு ராணவ் அவர்கள் வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்கிறாரு. ராணவை சொல்லியிருக்காங்க சௌந்தர்யா. விஜே பிரேக் விட்டு வந்து பார்த்தோன்னா போனதுமே, என்ன சௌந்தர்யா அப்படி சொல்லிட்ட, நான் என்னமோ எல்லார்கிட்டையும் போய் பாயிண்ட்லாம் கேட்ட மாதிரி சொல்றியே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. ராணவ் அவர்கள் ஆட்சேபித்தது வந்து பார்த்தோன்னா சரியான கேள்விதான். எனக்கு தோணுச்சு, என்ன இப்போ உனக்கு புரியலைன்னா அது என் பிரச்சனை கிடையாதுன்னு வழக்கமான ஆயுதத்தின் மூலமாக ராணவ் வாயை அடைச்சிட்டாங்க சௌந்தர்யா. அதற்கப்புறமாக முத்துவிற்கு விஜய் சேதுபதி அவர்கள் ஆதரவு கொடுத்து வந்திருக்காரு. மேடைக்கு வந்த விஜய் சேதுபதி மக்கள் கருத்து இருக்கா அப்படின்னு கேட்க, கூட்டணி வைக்கிறது பிடிக்கல அப்படின்னு ஒருவர் சொல்ல, ஓட்டு போடும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டு தனக்கும் அரசியல் பஞ்சு வரும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறார் விஜய் சேதுபதி. தன் பள்ளிக்கூட மாணவனை கூட்டத்தில் பார்த்து, டேய் நல்லவனே நீயாடா எப்போ வந்த அப்படின்னு அவரையும் குடும்பத்தாரையும் தன் பிரத்யேக பாணியில விசே அவர்கள் விசாரிக்க சுவாரஸ்யமான காட்சி. விசே நண்பனாக இருந்தாலும் சிறப்பு சலுகையில வராமல் பார்வையாளராகவே வந்தவரையும் பாராட்டணும். இந்த முத்து இருக்கிறாரே பிக் பாஸிற்கே டஃப் ஃபைட் கொடுக்குறாரு அப்படின்லாம் கூட சொல்லி வந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, யார் ஜெயிக்க போறா அப்படின்றத பார்க்கலாம். அதே போல் முத்து என்னென்னலாம் தப்பு பண்ணாருன்னு ரோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு விஜய் சேதுபதி அவர்கள். வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.